அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல். அதிகாரம் 114, நாணுத்துறவு உரைத்தல். குறள் எண் 1133. நாணொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். நாணொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். முன்பு நான் நாணத்தையும் நல்ல ஆண்மையையும் பெற்றிருந்தேன். காதலியை பிரிந்து துன்புறுவதால் இப்போது காமம் மிக்கவர் ஏறும் மடலையே பெற்றுள்ளேன். முன்பு நான் நாணத்தையும் நல்ல ஆண்மையையும் பெற்றிருந்தேன். காதலியை பிரிந்து துன்புறுவதால் இப்போது காமம் மிக்கவர் ஏறும் மடலையே பெற்றுள்ளேன். நன்றி, வணக்கம்.